அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய நல்லூர் பாண்டியன். யார் இந்த தளபதி? யார் இந்த தளபதியா? தளபதியை தெரியாதவங்க தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவிலே இருக்க முடியாது. ஆம், அது உண்மைதான். தளபதியை தெரியாதவங்க இந்தியா மட்டுமில்லை, அதர்ஸ் கண்ட்ரிலையுமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தளபதி பிரபலமானவர் தான். சினிமா துறையில் உச்சத்தில் இருந்த நடிகர் இன்று மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியலுக்கு வந்தவர் தான் தளபதி விஜய் அவர்கள். காலம் காலமாக அரசியல் செய்யும் அரசியல் தலைவர்கள் போலவும், ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போராடும் அரசியல் தலைவர்கள் போலவும் தாமும் களத்தில் இறங்கி வேலைகளை செய்து ஆட்சி அதிகாரத்தை பிடித்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தவர் தான் தளபதி விஜய் அவர்கள். வந்தவருக்கு வாய்ப்பு கொடுக்காத மற்ற அரசியல்வாதிகள் தளபதி விஜய் அவர்களை பல கோணத்தில் விமர்சனம் செய்தன. அரசியலை பற்றி என்ன தெரியும், அரசியல் அறிவு கிடையாது, பேச தெரியாது, நிற்க தெரியாது, ஆர்வத்தில் அரசியலுக்கு வருகிறார், நடிகர், கூத்தாடி, மக்களின் நிலையை அறியாதவர் என பல கோணத்தில் விமர்சனம் செய்தனர்கள். அந்த விமர்சன பேச்சு எல்லாமே அவர்களின் வைத்தறிச்சல், விஜயை வீழ்த்தி அரசியலுக்கு வரவிடாமல் தடுப்பதற்கான பொய் வார்த்தைகள் மட்டுமே. தளபதி விஜய் அவர்கள் மக்களோட உணர்வுகளை அறிந்தது மட்டுமல்லாமல் அந்த உணர்வுகளோடு வாழ்ந்தவர். இன்று மட்டுமல்ல, இருபத்தைந்து வருடத்திற்கு முன்பே அவர் சேவை நாயகனாக வாழ்ந்து திகழ்ந்தவர். அதற்கு எடுத்துக்காட்டாக தளபதி விஜய் அவர்கள் செய்த சேவைகளை பல கூறலாம். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு குஜராத் மாநிலம் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் பல அவதிக்கு உள்ளானது போது தளபதி விஜய் அவர்களும் அவரது ரசிகர் மன்றமும் ஒன்றிணைந்து நிதிகளை திரட்டி நிவாரணப் பொருட்களை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து ரசிகர் மன்றம் மூலம் மாணவர்களுக்கு கல்வி நிதி வழங்குதல், காவேரி போராட்டம், இலங்கை தமிழர்கள் போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம், நடிகர் சங்க போராட்டம், அரசுக்கு நிதி உதவி, கேரளா மாநிலம் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் பொழுது அந்த மக்களுக்கு நிவாரண நிதி வழங்குதல், தமிழ்நாடு கோவிட் காலத்தில் அரசுக்கு நிதி உதவி, ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் இழந்தவர்களுக்கு நிதி உதவி மற்றும் இது போன்ற பல உதவிகளை செய்தவர் தான் தியாக செம்மல் தளபதி விஜய் அவர்கள். அவரை குறை சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வருகிறது? அனைத்தையும் அறிந்த பின்புதான் அரசியலுக்கே வந்துள்ளார். மக்கள் நிலை அறிந்த மகத்தான தலைவன் தான் தளபதி. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் நேரமோ என்னமோ பாவம், முழு நேர அரசியல்வாதியான பின்பு அவரால் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க முடியவில்லை. அரசியல் காரணமாக அவரை இயக்கும் ஐடி விங்ஸ் துறை தடுத்து வைத்திருக்கின்றன. அதாவது அவருடன் இன்று பயணிக்கும் சீனியர் அரசியல்வாதிகளும் மற்றும் தமிழக வெற்றி கழக கட்சியை ஆட்சி அமைக்கவும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லவும் கூலிக்கு வேலை செய்யும் Aadhavu arjun போன்ற ஐடி துறைகளை சார்ந்தவர்கள் தளபதி விஜய் அவர்களை பேச விடாமல் தடுக்கின்றன. தளபதி மனசு மிகவும் பிஞ்சு குணம் கொண்ட மனசு. மக்களுக்கு ஒண்ணு என்றால் அவர் துடி துடித்து போவார். எடுத்துக்காட்டாக லாக்அப் டெத்தான அஜித் வீட்டிற்கு சென்ற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் எதற்கு சாதி வெறியர்களால் மரணமான கவின் வீட்டிற்கு போகவில்லை? இப்போதான் முழு நேர அரசியல்வாதியாக தளபதி விஜய் மாறுகிறார். அஜித் வீட்டிற்கு சென்ற அவர் திமுகவை குறை சொல்லி குற்றம் வைத்தார். கவின் வீட்டுக்கு சென்றால் யாரை குறை சொல்ல முடியும்? கொலை செய்யப்பட்ட ஜாதி வெறியர்களை குறை சொல்ல முடியுமா? அவர்களை குறை சொல்ல முடியாது. அவர்களை குறை சொன்னால் அந்த சமுதாய வாக்கு கிடைக்காது. அவர்கள்தான் தென் மாவட்டத்திலே மெஜாரிட்டியாக உள்ளார்கள். அதனால் தென் மாவட்டத்தில் பலத்த அடி கிடைக்கும். ஓட்டுக்காக மனிதாபிமானம் இல்லாமல் இன்று வரை ஆணவ படுகொலைக்கு வாய் திறக்காமல் உள்ளார் தளபதி விஜய் அவர்கள். அது மட்டுமில்லை, இரு மதத்தை தூண்டிவிட்டு மத கலவரத்தை உருவாக்கி பாபர் மசூதியை இடித்தது போல் திருப்பரங்குன்றத்திலும் கலவரத்தை உருவாக்க நினைத்த மதவாதிகளை எதிர்த்து குரல் எழுப்பாமல் இன்று வரை இருக்கிறார். ஏன்? எதற்கு? தளபதி சார், ஊழலை ஒழிப்பதற்கு மட்டும்தான் அரசியல் இருக்கிறதா?
ஜாதி மத பிரச்சனைக்கும் தான் சார் நீங்கள் குரல் கொடுக்கணும். அது மாறினால் எங்களுக்கு போதும். ஏறுகின்ற அனைத்து மேடைகளிலும் திமுக பாஜக அவர்களை மட்டும் பேசி பேசி எதற்கு அதிகாரத்தை மழுங்க வைக்கிறீர்கள்? அரசியல் யாருக்கு தேவை? ஊழல் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுக்கா, இல்ல சாதிகளாலும் மதத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் சார் அரசியல் தேவை. உங்கள் கொள்கை தலைவர்களை விளம்பரத்திற்காக மட்டும்தான் பயன்படுத்திக் கொள்கிறீர்களா? அவர்கள் ஒன்றும் ப்ராடக்ட் இல்ல சார், அவர்கள் பெரிய தியாகிகள். வாய் திறந்து பேசுங்க சார். சினிமா துறையில் நீங்க எப்படி இருந்தீங்களோ அந்த விஜயாக மீண்டும் பிறந்து வாருங்கள். நீங்கள் பேசாமல் இருப்பதால் அதனை காரணம் காட்டி ஒண்ணுக்கும் ஆகாத சில கட்சிகள் மேடைக்கு மேடைக்கு குறை சொல்லி கட்சியை வளர்க்கின்றன. நீங்கள் எதனையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அதனை நான் உங்களை பின்தொடர்கின்ற தொண்டர்களும் பின்தொடர்வார்கள். நீங்கள் எதனையெல்லாம் வேண்டாம் என பேசுகிறீர்களோ அதனைத்தான் அவர்களும் வேண்டாம் என தூக்கி போடுவார்கள். அடுத்த தலைமுறைகள் சாதிகள் இருக்கணுமா இல்லையா என்பதை இளைஞர்களை வைத்துதான் தீர்மானிக்க முடியும். அந்த அளவுக்கு இளைஞர் பட்டாளத்தை கொண்ட நீங்கள் பேசினால்தான் இளைஞர்கள் மனதில் சாதி மதத்தை தூக்கி போட முடியும். சாக்கடையாக இருக்கின்ற அரசியலை நீங்கள் பூக்கடையாக மாற்றினாலும் நல்லது, இல்லாவிட்டால் நீங்கள் அந்த சாக்கடையை இன்னும் சாக்கடையாக்காமல் இருந்தாலும் நல்லதுதான் சார். என்னதான் Thalapathy vijay அவர்கள் அந்த சாக்கடையை பூக்கடையாக மாற்ற நினைத்தாலும் உங்களுடன் ஒட்டி கொண்டிருப்பது இனிமேல் ஒட்டப் போகிறது சாக்கடையாகவே இருக்கிறது. அதனால் நீங்கள் பூக்கடையாக மாற்றுவது மிக கடினம். Thalapathy vijay அவர்கள், நீங்கள் எந்த சிந்தனையில் அரசியலுக்கு வந்தீர்களோ அந்த சிந்தனையில் பயணம் செய்யுங்கள். உங்களுடன் இருப்பவர்கள் ஆயிரம் கருத்து சொல்லலாம். அந்த கருத்து சரி என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள், தவறு என்றால் தூக்கி எறிந்து விடுங்கள். அந்த குணத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். இரு கட்சிகளின் அரசியல் விளையாட்டுக்கு நடுவில் மாட்டிக்கொண்டு தவிப்பது மக்கள் மட்டுமே. அந்த மக்களுக்கு மாற்றம் என்ற பெயரில் உங்களுடைய அரசியல் வருகை என்பது மக்களுக்கு மிக ஆரவாரத்தை கொடுத்தது. அந்த மக்களின் ஆரவார ஆர்வத்தை உங்கள் கடைசி மூச்சிருக்க வரை பின்தொடர வைத்து நிலைக்க வைக்க வேண்டுமென்றால் நீங்கள் அனைத்து மக்களுக்கான தலைவர்களாகவும் அனைத்து ஜாதி மதங்களை ஒழித்து அனைவரும் சமம் என்று சொல்லும் ஒரு தலைவனாகவும் மாற வேண்டும் மற்றும் மனிதாபிமானம் உள்ள ஒரு தலைவனாகவும் மாற வேண்டும். மாறினால் மட்டுமே நீங்கள் தலைவனாக ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். தமிழ்நாட்டை ஆளும் முதல்வராகவும் ஏற்றுக்கொள்வீர்கள். வாழ்த்துக்கள்.